என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். என் இயேசு உயிரோடு கூட இருக்கிறார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலம் நன்மைக்கு ஏதுவாக. சகலமும்னா அதுக்குள்ள அடங்காதது ஒண்ணு இல்லை. என்ன நடந்தாலும் அவருக்கு தெரியும். அவர் கிருபை தருவார், என்னை பலப்படுத்துவார், தொடர்ந்து என்னை நடத்துவார். என்னுடைய சின்ன மூளையில அவர் செய்யறது என்னால புரிஞ்சுக்க முடியல. கழுகு தன் கூட்டை கலைத்து, கூட்டை கலைக்கும் போது அந்த குஞ்சு எதுக்கு கூட்டை கலைச்சது, ஏன் கூட்டை கலைச்சதுன்னா அதுக்கு ஒரே ஒரு நோக்கம் தான், இந்த என் பிள்ளை இந்த குறுகிய வட்டத்திலே வாழ்க்கையை முடித்து விடக் கூடாது, என்னை போல உன்னதங்களிலே பறக்க வேண்டும். அது வளர்ந்து விட்டது, சிறகுகள் வந்து விட்டது, என்னை போலவே மாறிவிட்டது. ஆனால் இன்னும் பறக்கவில்லை, உன்னத அனுபவங்களை பெற்றுக் கொள்ளவில்லை, உன்னதத்தில் பறக்காமல் உள்ளே உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. எனக்கு வேறு வழி தெரியவில்லை. என் பிள்ளை என்னை போல மாற வேண்டும், என்னை போல உன்னத அனுபவங்களை பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே கூட்டை கலைத்தது. அந்த குஞ்சுக்கு தெரியாது, ஏன் அம்மா இவ்வளவு கூட கட்டி இவ்வளவு பராமரிச்சு இவ்வளவு சாப்பாடு கொடுத்து இவ்வளவு என்ன பராமரிச்சு கூட்டை எதுக்கு கலைச்சதுன்னு அப்ப தெரியாது. ஆனா உன்னதங்களில் பறக்கும் அது தெரியும். கர்த்தர் தாவீதை போல நான் உபத்திரவப்பட்டது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன். அவர் நல்லவருங்க. எனக்கு நல்ல செய்யறதுக்கு தான் இப்போ ஒரு சில காரியங்களை அனுமதிக்கிறார். நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், வனாந்திர வாழ்க்கை, வனாந்திர பாதையை கர்த்தர் நமக்கு எல்லாருக்கும் அனுமதிச்சிருப்பார். எல்லாரும் அந்த பாதையில போயிருப்போம். ஆமீன். ஒருவேளை நீங்க இப்ப போய் கொண்டிருக்கலாம். ஆமீன், ஹல்லேலூயா. ஒருவேளை இனி நீங்கள் சந்திக்கலாம். ஆண்டவரே வனாந்திர பாதையை அனுமதிக்கிறார். எதற்கு தெரியுமா? பிசாசு சொல்லுவான் வனாந்திர பாதையில, வனாந்திர பாதைன்னு என்ன? ஆபகூக் சொல்றான், ஆண்டவரே எது வரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுறேன், கேளாத மாதிரியே என் ஜெபத்துக்கு பதில் வருமா வராதான்னு தெரியல. தாவீது சொல்றான், உம்முடைய முகத்தை எனக்கு என்ன செய்யாதீங்க. யோபு சொல்றார், முன்னால போனாலும் இல்ல பின்னால போனாலும், வலது புறத்துல போனாலும் இடது முளை காண ஆண்டவரே. இதுதாங்க வனாந்திரம். இன்றைக்கு எத்தனை பேர் இந்த வனாந்திர சூழ்நிலை இங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அற்புதம் நடக்குமா நடக்காதா? சுகம் கிடைக்குமா கிடைக்காதா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன வார்த்தை நிறைவேறுமா நிறைவேறாதா? என் ஜெபம் கேட்கப்பட்டதா இல்லையா? ஒரு ஒரு சில நாட்கள் ஆண்டவர் அமைதியா இருக்கிறாரா? ஆண்டவர் உங்களை வனாந்திர பாதையில அனுமதிச்சிட்டு அர்த்தம். பிசாசு சொல்லுவான், ஏய் நீ தோத்து போயிட்ட, உன் ஜெபம் கேட்கப்படல, ஆண்டவர் உன்னை கைவிட்டார், இப்படி எல்லாம் பேசுவான். வனாந்திரத்தில் நடக்கும் போது நீ பிசாசை பார்த்து சொல்லு, ஏ பிசாசே, வனாந்திரம் நான் தோற்று போன இடம் அல்ல, வனாந்திரம் ஜெபம் மறுக்கப்பட்ட இடம் அல்ல, மாறாக வனாந்திரம் ஒரு எனக்காக கர்த்தர் ஆயத்தம் பண்ணின கானானை சுதந்தரிப்பதற்கு என்னை உருவாக்குகிற இடம்தான் வனாந்திரம்.